Hi hello friends, welcome to Thendral vlogs. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மினி vlog பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு Sunday மினி vlog. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டன் குடல் குழம்பு, மட்டன் கிரேவிங்க அண்ட் ரத்த பொரியல். வாங்க அதோட ரெசிபிஸ் எல்லாம் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னோட வீடியோக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். குடல் கறி வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணியாச்சுங்க. ஹஸ்பண்டே சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. இதை ஒரு நல்லா வாஷ் பண்ணி திருப்பி ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு குக்கரில் கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சாச்சு. இப்போ மசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. ஒரு அரை கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளிங்க நல்லா கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. கருவேப்பிலை ஆட் பண்ண இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தீந்துருச்சு, ஸோ சேர்த்துக்கல. அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிராம்பு, 2 பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கசகசா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தோடய வதக்கி விட்டுருங்க. நல்லா வெங்காயம் சுவக்க வதங்கணும். ஸோ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளுங்க அண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். நான் தேங்காய் சில்லு ஒரு அரை மூடி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். அண்டு குடலை வந்து வெந்திருக்குங்க. அதுக்கு இடையில வந்து ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ குடல் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நீங்கள் பாத்திரத்தில் கூட குடல் குழம்பு வைக்கலாங்க, ரொம்ப லேட் ஆகும். ஸோ நான் குக்கரில் வச்சுக்கிறது. இது மாதிரி ஒரு பெரிய பேன் எடுத்துக்கலாம். குடல் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. இது செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். இந்தளவு ஆயில் விட்டிங்கன்னா போதும். இதில் வெங்காயம் மிளகாய் எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறோம். ஸோ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணி பொரியட்டும். பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு சேராதுன்னு வர மிளகாய் போட்டிருக்கேன்.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். அதை ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெந்திருக்கிற குடல் கறியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதி வரணும். இந்த அளவுக்கு கொதி வந்ததுன்னையும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுட்டுருக்குறோம். ஸோ உப்பு பார்த்து ஆட் பண்ணணும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி குழம்பா வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு குழம்பு நம்மளுக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிரும். மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். சூப்பரான குடல் குழம்பு ரெடி. இதுக்கு வந்து எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பரோட்டாங்க, ஹோம்மேடு பரோட்டா தான். வீடியோ லாங்காக போயிருன்னு சொல்லிட்டு நான் பரோட்டா மேக் பண்ணுறது ஷூட் பண்ணல, அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அந்த குடல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரத்த பொரியல் அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த மட்டன் குழம்பும் அந்த சைடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து லஞ்ச் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பரோட்டா சாப்பிட்டாச்சு. லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸு, வடித்த ஒயிட் ரைஸு, ரத்த பொரியல், அது குடல் குழம்பு. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து மட்டன் குழம்புங்க. வறுவலாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டேன் இன்னைக்கு. அவ்வளோதான், நம்ம சாப்பிட்றலாம். ஒயிட் ரைஸு, மட்டன் குழம்பு, குடல் குழம்பு அண்டு ரத்த பொரியல், அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ, இந்த விளாக் முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.